Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் நடிகர் சிவகார்த்திகேயன். தனது நகைச்சுவை கலந்த நடிப்பால் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவர் மனதிலும் இடம் பிடித்தவர். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தனது பெயரில் பட தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி படங்களை தயாரித்து வருகிறார். இந்த நிலையில் அவரது தயாரிப்பு நிறுவனத்தின் பெயரில் புதிய படத்திற்கு நடிகர் மற்றும் நடிகைகள் தேர்வு செய்யப்படுவதாக போலி விளம்பரம் செய்து சிலர் பண மோசடியில் ஈடுபடுவதாக செய்திகள் பரவியது. இதனைத் தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களின் பட தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் பட தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரிக்கும் எந்த படத்திற்கும் நாங்கள் பணம் கொடுத்து ஏஜெண்டுகள் நியமனம் செய்யவில்லை என்பதை தெளிவாக தெரிவிக்கின்றோம். எங்கள் நிறுவனத்தின் பெயரில் வரும் போலி விளம்பரங்களை யாரும் நம்ப வேண்டாம். மேலும் எங்கள் நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்துவோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள்.